முக்கிய செய்தி, காஞ்சிபுரம் பரந்தூர் விமான நிலையம் அமைக்க இருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தில் பதினான்காவது முறையாக தீர்மானம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் விஜயன் இணைப்பில் இருக்கிறார். விஜயன், வணக்கம். தற்பொழுது பரந்தூர் விமான நிலையம் அமைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டத்தில் பதினான்காவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முழு விவரங்கள் என்ன?
வணக்கம் சலோமி. காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பதிமூன்று கிராமங்களை ஒன்றிணைந்து சுமார் ஐயாயிரம் ஏக்கர் பரப்பளவில் பரந்தூர் பசுமை வெளி விமான நிலையம் அமைக்க மத்திய மாநில அரசுகள் அறிவித்து அதற்கான பணிகளும் நடைபெற்று வருகிறது. ஒரு பக்கம் மத்திய அரசு அதற்கான பணிகளை மேற்கொண்டு வந்தாலும் மறுபக்கம் இந்த பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் தங்களுக்கு விமான நிலையம் வேண்டாம் என்று பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக இந்த ஏகனாபுரம் கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் மட்டும் தொடர்ந்து ஆயிரத்தி நூறு நாட்களுக்கு மேலாக போராட்டத்தை நடத்தி வந்தனர். மேலும் அவ்வப்போது உண்ணாவிரத போராட்டம், கருப்பு கொடி ஏந்துவது உள்ளிட்ட பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தியும் மற்றும் கிரா ஒவ்வொரு வருடமும் நடைபெற்று வரும் கிராம சபை கூட்டங்களிலும் இந்த மாதிரியான புறக்கணிப்பு குறித்தும் அறிவித்து வெளியிருந்தனர். அந்த வகையில் இன்று சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற சிறப்பு கிராம சபை கூட்டத்தில் பதினான்காவது முறையாக பரந்தூர் பசுமை வெளி விமான நிலைய திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஏகனாபுரம் கிராம மக்கள் பதினான்காவது முறையாக தீர்மானம் நிறைவேற்றியுள்ளனர். ஏற்கனவே இந்த கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றியும் தமிழக அரசு எந்தவித செவியும் சாய்க்காததால் ஆறு முறை கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்து உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி விஜயன்.